குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பால்கோவா தான். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பால்கோவா. வாய்ஸ் கொடுத்து பெரிய வீடியோவாக போடலான்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேனில் கொஞ்சம் நான் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் நெய் இருந்தால் எடுத்துக்கோங்க, எனக்கு நெய் பிடிக்காது, அதனால் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு கப்பு பால் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பத்து முந்திரி, ஒரு நாலு ஏலக்காய், அதே கப்பில் ஒரு கப் சர்க்கரை. இது எல்லாத்தையும் நான் மிக்சியில் ஃபைனாக அரைச்சிக்கிட்டேன். ஏலக்காய் தோலோடு போட்டதுனால நான் அதை வந்து ஃபில்டர் பண்ணுறேன். இதை ஃபில்டர் பண்ணி திப்பிலாம் எடுத்துகிட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு அடி பிடிக்காமல் இருக்க அடிக்கடி கலக்கிட்டே இருக்கணும் நம்ம. அப்புறம் கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சேன். அப்புறம் இந்த பால் பவுடர் வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணும் போது கட்டி கட்டியாக இருக்குது. நான் என்ன பண்ணேன்னா மிக்சியில் கொஞ்சம் பவுடர் பால் பவுடர் போட்டுட்டு கூடவே கொஞ்சம் பாலும் ஆட் பண்ணி மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். அப்போ எனக்கு வந்து லிக்விடாக வந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது மிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா பிஸ்தா, முந்திரி, பாதாம் இது எல்லாமே ட்ரை நட்ஸ் எல்லாம் பவுடரு, ஐ மீன் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் நான் அந்த பால்கோவா மேலே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு. இதோட டேஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் ஏ டு பியில் மில்க் பேடா, கேசர் பேடா அப்படின்னு சொல்லி விற்பாங்க அடையார் ஆனந்த பவனில். அங்கே நான் இதை சாப்பிட்டுருக்கேன். இது ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை ட்ரை பண்ணும் போது அந்த முந்திரியும் ஏலக்காவும் அரைக்கும் போது அந்த கேசர் பேடா அப்படின்னு அவங்க அந்த ஸ்வீட்டுடைய ஸ்மெல் இதில் வந்தது. சே, இதுதானா இவ்வளோ வருஷமாக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டோம், நம்மளே இப்போ செய்ய கற்றுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. எப்போல்லாம் ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போல்லாம் சும்மா ஒரு கப்பு பால் ஊற்றி தேவையான அளவு நம்ம ஸ்வீட் செஞ்சுக்கலாம். கூடவே நான் கொஞ்சம் லெமன் ஊற்றுறேன் இதில். அது பால் திரண்டு வரும்னு சொன்னாங்க. கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லாமல் பால்கோவா கொஞ்சம் திரி திரியாக வரும்னு சொல்லிட்டு, ஸோ அதனால் நான் அதுவும் ட்ரை பண்ணேன். ஸ்பீடு மட்டும் வச்சிடாதீங்க. ஏன்னா நான் ஒரு முறை வச்சேன், அடி பிடிச்சிருச்சு. ரொம்ப நேரம் யார் நிற்கிறது அப்படின்னு சொல்லி. ஸோ ஸ்லோவாக வச்சு கலக்கி விடுங்க, நல்லா வருது. கை விடாமல் கலக்கிட்டுருக்கணும், கட்டி இல்லாமல் பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. அந்த கிண்ணத்தில் நான் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த பால்கோவா எடுத்து அதில் வச்சிட்டேன். அப்புறமா நான் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் வெளியவே வச்சுட்டேன். நான் ஃப்ரீசரில் வைக்கலை நான். அதுக்கப்புறம் அது கூலிங் ஆறுன பிறகு எடுத்துட்டேன். நல்லா ஈஸியாகவே வந்துடுச்சு. அவ்வளோதான். அப்புறமா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டோம். ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் ஏலக்காய் மட்டும் ரெண்டு மூணு ஏன் போட்டேன்னா எனக்கு மில்க் ஸ்மெல் பிடிக்காது. ஸோ இந்த முந்திரி போட்டதுனால இந்த டேஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால இதை நான் ட்ரை பண்ணி செஞ்சேன். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் சொல்லுங்கள். அது என்னோடய சேனல் க்ரோத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye friends.